வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஜெய் ஜெய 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 சக்தி ஜெய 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 என பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியை தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. திருப்தியும் இன்பமும் வாழ்வில் துலங்க தேவையெல்லாம் அடைய அம்மா தேவையெல்லாம் அடைய பக்தி பெருகிட பாடி உருகிட பணிப்பாய் அன்பில்லமை. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. இரண்டுகள் போக மூன்றுகள் கலக்க ஈஸ்வரி வரமருள்வாய் அம்மா ஈஸ்வரி வரமருள்வாய். கரம் குவித்தோமினி காலை விடோன்மணி கருணையுடன் அணைப்பாய். ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. காசினிலெங்கும் வேற்றுமை போக கருத்தினில் அன்பருள்வாய் அம்மா கருத்தினில் அன்பருள்வாய். தேஜுடன் வாழ காட்டிடும் காட்சி தேவி உன் அடைக்கலமே. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. நமஸ்காரம் இருவினை கருத்தினில் ஞான நல்லொளி தீபம் வைத்து அம்மா நல்லொளி தீபம் வைத்து நமஸ்காரம் செய்தோம் ஆரத்தி எடுத்தோம் ஞாலத்துக்கு அமைதியை தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.